தீபாவை தினம்தோறும் மொய்க்கும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள். தனது அத்தை மறைந்து முப்பது நாட்கள் வாய் திறக்காமல் இருந்து இன்று தனது மௌனம் கலைத்துள்ளார் தீபா.
எல்லாரும் அமைதியா காத்திருக்கணும். நம் கடமைகளை சரியாக நிறைவேற்ற சந்தர்ப்பத்தை எனக்கு தரணும். உங்களுக்காக நான் நிச்சயம் பணியாற்ற காத்திருக்கிறேன்.
ஜெயலலிதா மறைந்த முப்பதாவது நாளான இன்று ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் தீபா வீட்டின் முன் கூடினர். அப்போது தீபா செய்தியாளர்களை சந்தித்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். அம்மா அவர்கள் விட்டு சென்ற நற்பணிகளை தொடர வேண்டும் என்ற எண்ணத்தோடு அதை மட்டுமே மனதில் வைத்துக்கொண்டு விரைவில் என் முடிவை அறிவிக்க உள்ளேன். அதுவரை அனைவரும் பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுக்கு இருபத்தி ஏழு லட்சம் தொண்டர்கள் வந்து உங்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. இந்த நிலையில் நீங்க அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
வாய்ப்புகள் என்றால் நீங்கள் சரிவர விளக்க வேண்டும். என்ன சொல்ல வரீங்க?
நீங்க அரசியலுக்கு வருவீங்களா, வர மாட்டீங்களா?
முடிவுகளை சீக்கிரம் அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்.
இப்
மேடம், அதிமுகல இப்போ அந்த புது புதுசா பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த கட்சிகள் ஒன்றாயிட்டாங்க. இப்போ நீங்க அதிமுகவுல அதிமுக கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ள போறீங்களா, இல்ல புதுசா உங்களுக்கு என்ன ஒரு இயக்கம் ஆரம்பிக்க போறீங்களா, புதிய கட்சி ஆரம்பிக்க போறீங்களா?
இப்போ இது இது வரைக்கும் எந்த முடிவையும் எடுக்கலை, எந்த திட்டங்களும் கிடையாது. தொண்டர்களோட விருப்பங்களை தெரிந்து கொண்டு அவர்கள் கருத்தை பரிமாறிக்கொண்டு பிறகு என்னுடைய கருத்துக்களையும் முன்வைத்துவிட்டு ஒரு முடிவுக்கு வரலாம் என்று நான் நினைக்கிறேன்.
இப்ப தொடர்ச்சியா வந்து தொண்டர்கள் வந்து உங்க வீட்டு முன்னாடி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ஸோ எவ்வளவு நாள்ல உங்களுடைய அறிவிப்பு எதிர்பார்க்கலாம்?
மிக விரைவில் என்று தெளிவுபடுத்துகிறேன். மிக விரைவில். அது மா அது போல எந்த முடிவும் செய்யவில்லை.
தொடர்ச்சியா
நீ- நீ- நீங்க ஆர்கே நகர்ல போட்டியிடணும்னு தொண்டர்கள்லாம் ஆர்வமா இருக்காங்க. அதை பத்தி
போட்டியிடுவீங்களா?
இதைத்தான் சொல்கிறேன். அவர்கள் கருத்துக்களை நான் தெரிந்து கொண்டு என்னுடைய கருத்துக்களையும் அவரிடம் பகிர்ந்து கொண்டு பிறகு எல்லாவற்றையும் தெளிவாக நான் விளக்குகிறேன் என்று சொன்னேன்.
அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
இருக்காங்க. இதை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன?
எனக்கு எந்த கருத்தும் இல்லை.
இப்ப அடுத்தது அவங்க முதலமைச்சரா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அதுக்கான தகுதி உங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது நான் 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 தனிப்பட்ட கருத்துக்கள் எதையும் முன்வைக்க இந்த நேரத்தில் விரும்பவில்லை. இதெல்லாம் இப்பொழுது இன்னும் ஒரு யூகங்களாக தான் இருக்கின்றன. தெளிவான முடிவுகள் வந்த பிறகு நான் என்னுடைய விமர்சனங்களை அப்பொழுது தெரிவிக்கிறேன்.
இல்ல, அதிகாரப்பூர்வமா அவங்க பொதுச் செயலரா அறிவிச்சிட்டாங்க, அதுக்கான உங்களோட கருத்து?
அது அதை பற்றி எனக்கு எந்த கருத்தும் இல்லை என்று சொல்லிவிட்டேன்.
அதிமுக பொறுத்த வரைக்கும் தலைமை மாறும்பொழுது இந்த மாதிரி கட்சியினரிடையே அதிருப்தி ஏற்படுவது இது வந்து புதுசு இல்லை. ஏற்கனவே இது வந்து jayalalithaa அவர்கள் ஆட்சி தலைமை இருக்கும்போது அது நடந்த ஒரு விஷயம் தான். தற்போதும் அந்த மாதிரி ஒரு சூழல் நிலவி இருக்கும்பொழுது ஆஹ் அதே நீங்க இப்ப எந்த மாதிரி இதை ப- அணுகலான்னு இருக்கீங்க? ஏன்னா ஏற்கனவே இது ஒரு பாடம் உங்களுக்கு இருக்கு, ஏற்கனவே இது ஒரு நடந்திருக்கு வரலாற்றுல. அந்த வரலாற்றை வச்சு நீங்க உங்களுடைய முடிவு எடுக்க போறீங்களா, இல்ல வந்து என்ன மாதிரியான முடிவை நீங்க எடுக்க போறீங்க? ஏற்கனவே நான் கேட்ட கேள்வியோட துணை கேள்விதான், தனியா ஆரம்பிக்க போறீங்களா இல்ல அதிமுக வந்து கைப்பற்றுவதற்கான ஏற்பாடுகள் எதுவும் இருக்கா?
அதாவது வரலாற்று வளர வரலாறு என்று பார்க்க போனால் நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மைதான். இப்பொழுது உள்ள சூழ்நிலைக்கேற்ப இந்த சமுதாயத்தை நம் மனதில் வைத்துக்கொண்டு, வருங்காலத்தை மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு ஏற்ப என்னுடைய முடிவுகளை நான் சீக்கிரமாக சொல்கிறேன், விரைவில் சொல்கிறேன்.